செல்வி வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனகையெல்லாம் வந்து கேட்ட உடனே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் கேட்குறாங்க. ஏய் நீ உன்னை எதுக்காக வீட்டுக்கு வந்துட்டு, நான் தான் உங்களை வீட்டு பக்கமே வரக்கூடாது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன் சொன்னேன். அம்மா நாங்களே ஏழைங்கம்மா, நாங்கள் அடிச்சு போடக்கூடாது, யாரும் கேட்க ஆள் இல்லை, என் மகன் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அதனால தான் அவன் ஹாஸ்பிட்டல் செலவுக்கெல்லாம் என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை, அதனால தான் அக்கா கிட்ட கொடுத்த நகையை வாங்கிட்டு போக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் நகை என்ன இருந்தாலும் கொடுத்துரு, வேறு எதனா சம்பளம் பாக்கி அந்த கொடுத்துரு, இனிமேல் வந்து அவள் வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா தனக்கு தோணது எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. உடனே செல்வியுமே வந்துட்டு அம்மா இவ்வளோ நிறைய பேசாதீங்கம்மா, எல்லாருமே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் செஞ்ச காரியத்தை பார்த்தீங்கன்னா போலீஸில் கேஸ் கொடுக்க சொன்னாங்க, ஆனால் நான் தான் மாட்டேன்ட்டேன், என்ன தான் கேஸ் கொடுத்தாலும் அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லணும், அப்புறம் இனியோட பாப்பா எல்லா பேரும் வந்து நாரும், என்ன தான் இருந்தாலும் இனியா வந்து நான் சின்ன வயசுல தூக்கி வளர்த்த பொண்ணு, அதனால நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேம்மா, நீங்கள் வேணா தனித்தனியாக பிரித்து பார்க்கலாம், ஆனால் நான் ரெண்டு பசங்களையும் வந்து ஒன்றா தான் பார்க்குறேன். இந்த சரிம்மா நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன், நான் என்னத்துக்கு உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கோம், எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் என்னத்துக்கு இங்கே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கியம் இந்த டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம கோயிலில் உட்காந்து இது பண்ணிட்டு இருக்க டைமில் தான் கோபி வந்துட்டு என்ன என்ன பாக்கியா நீ எல்லா விஷயத்துலையும் வந்து சரியாக முடிக்கிற ஒரு ஆள், இந்த நம்ம குடும்ப விஷயத்தில் மட்டும் நீ இப்படி தடுமாறுற, நீ பார்த்துக்கிட்டா இந்த விஷயத்தில் எதுவுமே தலையிடாத, நான் பார்த்துக்குறோம், என்னால் என்ன முடியுமோ அதை நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து இந்த விஷயத்தில் தயவு செஞ்சு ஒதுங்கி இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்ல, எப்படி இப்போ நீங்கள் அடித்தடியில் போய் அடிச்சுட்டு வந்தீங்களா அந்த விஷயத்தை சொல்கிறீங்களா, எப்படி சார் நீங்கள் நல்லா பார்த்துவீங்க, இத்தனை வருஷம் இல்லாத அக்கறை இப்போ திடீர்னு என்ன அக்கறை ரொம்பவே இது இது மாதிரி கற்றுட்டுருங்க அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் என் பசங்க அப்படி இல்லை, நான் அவங்க வாழ்க்கையை செட்டில் பண்ணிட்டு தான் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, ஃபஸ்ட்டு நீங்கள் இது பண்ணிட்டு வெளியே போகிறோம், நீங்கள் இப்போ இது அவங்க வேலை தான் முடிஞ்சிச்சு இல்லை, நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புங்க கோபி, நான் இனிமேல் எல்லா விஷயத்தையும் பார்த்துறேன் அப்படின்னு சொல்ல, உடனே கோபியுமே வந்துட்டு நான் எதுக்காக வீட்டை விட்டு கிளம்பணும், நான் ஒன்றும் உனக்காக ஒன்றும் இல்லை, அம்மாவுக்கோசம் தான் இருக்கேன், நான் பலமுறை வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு தான் சொன்னேன், ஆனால் அம்மா தான் விடலை, ஆனால் இப்போ நான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன், என் பொண்ணோட வாழ்க்கையை செட்டில் பண்ணிட்டு தான் நான் போவேன், நான் வீட்டை விட்டு வெளியே போனோடனே நீ என்ன பண்ணுவேன்னு தெரியும், அந்த செல்வியை கூட்டு வந்து திருப்பி வீட்டில் வைப்பேன், அவன் பசங்களை பழக விடுவேன், அப்புறம் அவங்களுக்கும் இவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன், இது தேவையா, நான் இனிமேல் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி இப்போதைக்கு எனக்கு ஐடியா இல்லை, என் பொண்ணோட வாழ்க்கையை சேஃப்டி பண்ணிட்டு தான் நான் வீட்டை விட்டு கிளம்புவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட பக்கம் பாக்கியா பார்த்தீங்கன்னா செம கோவம் வருது. என்ன கோபிநாத் பேசிட்டு இருக்கீங்க, இது என்னோட வீடு, நீங்கள் ஏதோ கொஞ்ச நாள் உங்கள் பிரச்சனைக்கோசம் தங்குறேன்னு சொன்னீங்க, அலோவ் பண்ண, இப்போ பர்மனெண்ட்டாக இங்கே தங்குறேன்னு சொல்கிறீங்க, அதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இடம் விட்டது என்னோட தப்பு தான், இடத்த பிடிச்சா மரத்தை பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த கதை தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி, நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்க பாக்கியா, ஆனால் நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போக முடியாது, என் பசங்களோட ஃபியூச்சரை நான் செட்டில் பண்ணிட்டு தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியா பார்த்தீங்கன்னா செம கோவம் வருது. இப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்ட டைம்ல ஈஸியாக வந்துட்டு இப்போ எதுக்கு கோபியை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறேன், இப்போ நடக்கிற கூத்தெல்லாம் பத்தாதா, அவனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டு திருப்பி பழைய மாதிரி செல்வி கொண்டு வந்து வீட்டில் உட்கார வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், அது மட்டும் நடக்கவே நடக்காது, என் மகன் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது பாக்கியா, உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்க, அவன் இந்த வீட்டில் தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே பாக்கியமே பார்த்தீங்கன்னா என்னத்தை பேசிட்டு இருக்கீங்க, நடந்த எல்லா பிரச்சனைக்கும் முழுக்க காரணமே உங்கள் பையன் தான், அப்படி இருக்கும்போது திருப்பி அவனை வீட்டில் சேர்த்துட்டு இருக்குங்க, அப்போ தான் நான் சொல்கிற பேச்சு கேட்கல, இப்போயா நான் சொல்கிறத கேளுங்க, தயவு செஞ்சு அவர் வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு தான் உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் கொஞ்ச நாள் இருக்கட்டும்னு சொன்னீங்க, இப்போ அவர் நல்லா ஆயிட்டார்ல எல்லா விஷயம், அதுவும் வீடை தேடி போய் ஒரு பையனை அடிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாரு, அப்படி இருக்கும்போது அவர் வீட்டை விட்டு போகலாமே, தாராளமே வீட்டுக்கு வெளியே போய் அவர் வீட்டில் எது இருக்கட்டும் இல்லை ஏதோ எங்கேயோ ஒன்று தங்கிட்டு இருக்கும், எந்த வீட்டில் அவர் இருக்கக்கூடாது அத்தை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீ சொல்லாத பாக்கியா, உங்கள் பசங்க சொல்லிட்டோம், அவங்களுக்கு இவன் அப்பன் தானே, அவன் வாழ்க்கையை செட்டில் பண்ணுறதுல இவனுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது, அவன் இங்கேயே இருக்கட்டும் பாக்கியா, உனக்கு என்ன வேலையோ அதை பார்த்துக்க, அவன் இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டான் அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி திட்டமாக சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபியை கூட்டு வாடா ஒரு ரூம் போகலான்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாம பாக்கியமே பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னால் இன்ட்ரெஸ்டிங் நடக்குது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே போன்ற அப்டேட் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.